பாட்டாளி மக்கள் கட்சியானது தொடங்கப்பட்டு முப்பத்தாறு ஆண்டுகள் இன்றைக்கு முப்பத்தி ஏழாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிறது.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா அவர்கள் அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை
இரு, கொஞ்சம் கீழே கொஞ்சம் கூட வச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம்
அகில இந்திய அளவிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்கின்ற வகையிலே, குறிப்பாக சமூக நீதியிலே ஆறுக்கும் மேற்பட்ட சாதனைகளை படைத்து இன்றைக்கு சரித்திரம் படைத்திருக்கிறார்.
கொஞ்சம் ஏன்டா உனக்கு என்ன பண்ண பண்ண?
அப்படிப்பட்ட உன்னத தலைவரினுடைய தலைமையிலே மீண்டும் எழுச்சியோடும், மீண்டும் ஒற்றுமையோடும், மீண்டும் உணர்வோடும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுத் தேர்தலை நோக்கி பேருநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வீறு நடைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், சிற்றூர், கிளை ஆகிய அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு ஐயா அவர்களுடைய ஆணையை ஏற்று அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை, கட்சி பணிகளையும் அதே நேரத்திலே அவர்கள் வலியுறுத்திய தேர்தல் பணிகளையும் தொடர்ந்து சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
லைட்டாண்ணா, நான் கொஞ்சம் லைட்டாக பின்னாண்ணா, லைட்டாக பின்னாடி. நான் கை மட்டும்ண்ணா, நான் கை மட்டும்ண்ணா எல்லாம்.
ஆற்ற வேண்டும். நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பாட்டாளி மக்கள் கட்சியானது அங்கீகாரத்தை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அகில இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு சமூக நீதியிலே மீண்டும் ஒரு சாதனை படைக்கும் படைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்திலே ஐயா அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா, திருவிளக்கு மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சமூக நீதி காவலர், சமூக நீதி போராளி, இனமான காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு பெற்றிடவே இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா தலைமையிலே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே.
கூப்பிட்றாங்க ஐயா, ஐயா கூப்பிட்றாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, கொஞ்சம் பின்னாடி. ஏன்னா ஃப்ரீயா வழி விட்டுணும். நல்லா ஃப்ரீயா வழி விட்டுணும்.
நல்லா வாங்க, நல்லா வாங்க.
எல்லாருமே அந்த பக்கமா போயிடுங்க. ஆமா ஆமா ஆமா, முன்னாடி வாங்க.
முன்னாடி இருக்கிறவங்க கேமராவை கீழே இருக்குங்க, பின்னாடி இருக்கிறவங்க வழி விடுங்க.
நல்லா வாண்ணா, பின்னாடி வாண்ணா. நான் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
போராளி மருத்துவரையா, இடஒதுக்கீடு இனமான காவலர் மருத்துவரையா, திண்டிவனத்துக்கு தீர்விளக்கு மருத்துவரையா, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவரையா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். முப்பத்தி ஏழாம் ஆண்டு துவக்க நாளில், துவக்க நாளில் இனி வரும் தேர்தல்களில் வெற்றி பெற, வெற்றி பெற சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா தலைமையிலே உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பாமக வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே.
நான் ஒண்ணு வேணா நீங்களே எனக்கு தள்ளுறீங்க.
தள்ளாதீங்க.
கேமரா உள்ள விடுங்க.
வாங்கணும் போங்க, வாங்கணும் போங்க. மகளிர் வந்துருங்க. மகளிர் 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 கூப்பிடுங்க. மகளிர் கொஞ்சம் கூப்பிடுங்க.
முன்னாடி
வாங்க, அப்படியே பின்னாடி போங்கம்மா.
பாத்துல அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துன்னு விட்டுருங்க.
பின்னாடி கொஞ்சம் வைங்க, பின்னாடி வைங்க, ஆடுகளை வைங்க, பின்னாடி இழுத்து பிடிங்க மைக்க.
நாளைக்கு கொடுக்க போறாங்க.
ஏன் ஏன் லோகோ எடுங்களாங்க? எப்பா லோகோ எடுப்பா. எப்பா
ஏமா நியூஸ் தமிழ் மைக் எடுங்க.
இருங்க இருங்க இருங்க.
அவர் மேல படாதுண்ணா, நீங்க லைட்டா ஓரமா.
பெற்றுத் தருவதற்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மேலும் கடுமையாக போராட வேண்டும் என்று வேண்டுகோளை வைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாட்டாளிகளுக்கும் பாராட்டையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்
ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு அன்புமணி தெரிவிச்சிருக்காரு. அது என்ன?
அதை விடுங்க, நாளைக்கு கேட்டுக்கோங்க, நாளைக்கு கேளுங்க.
சொல்றாரு, ஆட்சியில் பங்கு கேட்போம்னு அன்புமணி சொல்லியிருக்காரு.
நாளைக்கு கேளுங்க, நாளைக்கு கேளுங்க.